செல்லும் பாதையில் நிரந்தரமானவற்றை தேடுங்கள், தற்காலிகமானவற்றில் தேங்கி நிற்காதீர்கள். தேவையற்ற கற்பனையில் இருந்து வெளியே வாருங்கள். உங்கள் பல கஷ்டங்களுக்கு உங்களது தேவையற்ற கற்பனைகளே காரணம். சிலரை நல்லவர்கள் என்று எண்ணி பழகாதே. யார் நல்லவர்கள் யார் நடிப்பவர்கள் என்று கண்டுபிடிக்க முடியாத காலத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை மறவாதே. நீ கேட்கும் சில கேள்விகளுக்கு மனிதர்களிடத்தில் பதில் இருக்காது. காத்திரு, காலமே எல்லாவற்றிற்கும் பதிலளிக்கும். எதுவும் நடந்துவிடக் கூடாது என்று பொறுத்து போவதும், எது நடந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம் என்று கடந்து போவதும் வாழ்வின் இரண்டு பக்குவப்பட்ட நிலைகள். வாழ்வில் தனியாக இருக்கின்றோமே என்று கண் கலங்காதே. தனியாக பறக்கும் பறவைகளுக்கே வலிமையான இறக்கைகள் இருக்கும். மரியாதை கிடைக்காத இடத்தை விட அதீத மரியாதை கிடைக்கும் இடங்களில் மிக கவனமாக இருங்கள். சிலர் மௌனமாக இருக்கின்றார்கள் என்று நினைக்காதே. நிறைய அனுபவப்பட்டவர்களும் நிறைய அடிப்பட்டவர்களும் எப்பொழுதும் யாரிடமும் அதிகம் பேச மாட்டார்கள். எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஒற்றை வார்த்தை புரிதல். சரியாக புரிந்து கொள், உன் பல பிரச்சனைகள் ஒன்றும் இல்லாமல் போகும். நன்றிகள்.